அனைவருக்கும் வணக்கங்க. இந்த இடங்கள்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பாவோடைய நிலம் தான் இந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடந்தூர் தாலுகா வடுகப்பட்டி கிராமம். இந்த இடத்துல சித்தப்பாவோட நிலம் இருக்குது. இங்கே வந்து அவர் நிலத்துக்கு நம்ம பாயிண்ட் பார்த்து அமைச்சிருக்கோம். இந்த பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பாயிண்ட் தான் பாருங்கள். இந்த பாயிண்டில் வந்து கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்கு, 2 3/4 இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்கு, 2 1 இன்ச்சு மட்டம் கிடச்சிருக்குது. இந்த மட்டம் ஃபஸ்ட்டு 1 to 300க்குள்ளே உடையிற மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு மட்டம் ஒன்று உடையுது, ஒரு 3/4 இன்ச்சு மட்டம் ஒன்று உடையுதுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 550 300க்கு மேலே 550க்குள்ளே உடையிற மட்டம் வந்து பார்த்தா ஒரு 1 இன்ச்சு மட்டம், 2 1 இன்ச்சு மட்டமும் ஒரு 3/4 இன்ச்சு மட்டமும் உடையுது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா 550லேருந்து 700க்குள்ளே ஒரு 2 இன்ச்சு மட்டம் உடையுது. இந்த மாதிரி மட்டம் அந்த இடத்துல அமைஞ்சு நல்லா அமைஞ்சிருக்கு. 800 அடி ஓட்டினா போதும். மொத்தமே 700 அடி தான். 700 அடிக்கு எல்லாமே உடஞ்சிரும். 100 அடி சேர்த்து 800 அடி சொல்கிறேன். நல்லபடியாக உடஞ்சிரும். நம்ம அந்த அளவுக்கு 700 800 ஓட்டுறதே இந்த இடத்துல கஷ்டம். ஒரு 500 அடி ஓட்டி வர்றதே பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு தண்ணி ஃபுல்லாக கிடைக்கும். 2 இன்ச்சு தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் சித்தப்பாவோட யோகத்தை பொறுத்தது. பாயிண்ட் எப்பப்போ பார்த்தேன்? இன்னைக்கு பார்த்தேன்.
காலையில் 9:30க்கு பார்த்தோம்.
இப்போ வண்டி உடனே வந்துச்சா?
ஆ, வண்டி உடனே வந்துச்சு.
அப்பாவுக்கு தான், சித்தப்பாவுக்கு தான் அந்த பாயிண்ட்டு. வண்டி பாயிண்ட்டு பார்த்தோம், உடனே ஓட்டுறோம்.
உடனே ஓட்டுறோம்.
இந்த மட்டம் ஒரு 50 அடியில் உடஞ்சிருக்கு. அப்பா அப்படி இல்லைங்க, நல்லா வேட்டியில் அது துண்டெல்லாம் அவிச்சுடும்.
அண்ணனோட முயற்சிக்கு நல்ல தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது.
640லேருந்து தண்ணி வருது.
நாங்கள் எதிர்பார்த்தத விட அதிகமாக தான் இருக்குது. இந்த காட்டில் தண்ணியே இல்லைன்ட்டாங்க. ஆனால் இப்போ அண்ணன் தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்காரு.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்க.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் முத்துவாரெட்டி கிராமம் வடுகப்பட்டில் இருக்கிறோம். எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. 640லேருந்து நல்ல தண்ணி விவசாயத்துக்காக எங்கள் அண்ணன் ரவி தான் வந்து இதை வந்து பெரும் முயற்சி எடுத்து பார்த்து பார்த்து கொடுத்து இப்போ தண்ணி வர வச்சு வசதி ஏற்படுத்தியிருக்காரு.
ரொம்ப சந்தோஷமா திருப்தியாக இருக்கியா?
என்னப்பா?
ரொம்ப சந்தோஷமா திருப்தியாக இருக்கியா?
ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திருப்தியாகவும் இருக்கு இன்னைக்கு.
எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாள் கனவு தண்ணி நிறைய எடுக்கணும்னு அவருக்கு நிறைவேறி இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் வேடந்தூர் தாலுகா வடுகுடி கிராமத்தில் விவசாய பாயிண்ட் ஓடுது. இது 640லேருந்து மட்டம் அடுத்தடுத்து உடஞ்சிட்டே இருக்குது. தண்ணி 2 தண்ணிக்கு மேலே வருது பாருங்கள். பெரிய குழியாக இருக்குது, தண்ணி நிறைஞ்சிட்டு இருக்கு நிறையா.